ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை 6ஆம் தேதி இசைத்துறையினர் இசைப்பட வாழ்க, சந்தோஷமாக வாழ்க மப்பேடு சிவாலயத்தை வழிபடுவதும், ஞா என்ற தமிழ் எழுத்தை முதன் முதலாக அகஸ்திய மகரிஷி பெற்ற இடம் அங்கே தான் பெற்று பிறகு சுதபுத மகரிஷி மூலம் இந்த தமிழ் உலகத்துக்கே அதை அளித்த அற்புதமான ஆலயம் மப்பேடு சிங்கீஸ்வரர். மூல நட்சத்திரத்தில் பிறந்தோருக்கான ஆயுள் காலம் முடியும் வரை இருக்கும் வரை, ஆனால் மூலத்தில் பிறக்கவில்லை என்றாலும் எல்லா காரியத்திலும் வெற்றி பெறுவதற்கு மப்பேடில் இசைத்துறையினர், கலைத்துறையினர், சினிமா, நாடகம் இப்படிப்பட்ட துறையினருக்கு மிக வருத்தமான நிலைமை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கும். எல்லாம் இருந்தும் பேரிருந்து புகழிருந்து காசு இல்லை. காசு இருக்கும், பேர் இருக்கும், புகழ் இருக்கும், வியாதி இருக்கும். நிம்மதி இல்லாத அநேகமான குடும்பத்திலே சினிமா துறையினர்கள் வெளியில் சொல்ல முடியாத அந்த அளவுக்கு சிரமப்படுவார்கள். ஆனால் நாம் என்ன நினைப்போம், அவங்களுக்கு என்ன ராஜா மாதிரி இருக்காங்க, அமெரிக்கா போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, 3 வீடு வச்சுருக்காங்க, ஒரு வேளை ஒழுங்காக சாப்பிட முடியுதான்னு பார்த்தா அங்கே இருக்காது. அங்கேதான் இறைவன் ஒருத்தன் இருக்கின்றான் என்று நினைத்து கொண்டு திருக்கோகரணத்தில் கோகரணத்தை எப்படி சப்த ஸ்வரலிங்கத்தை வழிபட வேண்டுமோ அதைவிட முக்கியமான சகல விதமான 9 விதமான வியாகரணம், அதுதான் நவ வியாகரணம். அதிலே தேர்ச்சி முதிர்ச்சி பெற்று அனுபவம் பெற்ற ஆஞ்சநேயர் அங்கே அந்த பலிபீடத்திலே நித்தியமும் தினமும் வீணை வாசித்து கொண்டு வருகின்ற மகான்கள் சித்தர்களுக்கெல்லாம் இறைமொழி, தூதுவ மொழி, அவர்களுக்கு சத்துவ மொழி, தத்துவ மொழி அத்தனையும் கழித்து மூல நட்சத்திரத்தில் வருகின்ற அத்தனை பேருக்கும் மூலத்தில் பிடித்த அவிட்டத்தை விடி அப்படி என்கின்ற அற்புதமான ஒரு நல்ல நாள். நாளைக்கு கிரிவலம் வரும்பொழுது ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்குவதும், இப்படி கலைத்துறையிலே உள்ளவர்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கும் விசேஷமான நல்ல நாள் மப்பேடு. மேலும் மப்பேடு செல்ல முடியாதவர்கள் செல்லுபவர்களுக்கு உதவி செய்தும், அந்தந்த ஊரில் உள்ள ஆஞ்சநேயருக்கு நாளைக்கு வடைமாலை சாற்றி வெண்ணைக்காப்பு சாத்தி வழிபடுவதும், தத்தியன்னம் என்கிற தயிர் சாதத்தை படைத்து நீங்களும் எடுத்துக்கொண்டு தான தர்மம் பண்ணுவதும், இப்படி கலைமகள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியிடமிருந்து இசைஞானம் பெற்ற ஆலயம் இந்த மப்பேடு. அமிர்தயோகம் சேர்ந்து வரும் உள நட்சத்திரம். நல்ல மழை பொழிவுக்கு இப்பொழுது வரப்போகின்றது. அநேகமாக நேற்றிலிருந்து கோடை ஆரம்பித்து விட்டது என்று கூட சொல்லலாம். இன்னும் பனி போகலை, தை முடியலை, மாசி வரல. ஆனால் பனிப்பொழிவும் நின்று விட்டது. வெயில் அதிகமாக ஆரம்பிக்கிறது. அது மாதிரி நமக்கு நேரத்திற்கு மாதத்திற்கு தகுந்த மழையை கொடுப்பதற்கு உகந்த அற்புதமான நாள். வித்வான்கள் இன்னிசை கச்சேரியை இறைமயமாக, ஞானமயமாக, தெய்வீகமாக வாசித்து ஆனந்த பைரவி, அமிர்தவர்ஷினி, இப்படி அமிர்தவர்ஷினி ராகத்திலே 3 முறை திரும்ப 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 அந்த சங்கீதத்தை, கீர்த்தனையை, ஹிருதியை பாடுவதும், திருவையாறு போல சங்கீத விழாக்களை ஆண்டுதோறும் இங்கே நடத்தப்பட வேண்டும் என்று நம்ம வாத்தியார் சொல்வார். இல்லை என்றாலும் நாளைக்கு அதை செய்வது அது பெரும் பாக்கியம். வெளியூர்களில் உள்ளவர்களை பற்றி அனுப்பும்போது ஒரு சந்தோஷம், அனுப்பினதுக்கு பிறகு ஒரு கவலை. வெளியூர், வெளிநாடு, வெளி தேசம், என்ன ஆச்சோ, என்ன சாப்பிட்டாங்களோ, தூங்கினாங்களோ, இருந்தாங்களோ, இது ஒரு வியாதி. இந்த வியாதியை உடலையும் இருக்கும், உள்ளத்தையும் இருக்கும், இரு பக்கத்திலும், அந்த பக்கத்திலும் சென்றவருக்கும் இருக்கும், போனவருக்கும் இருக்கும். அதற்கு ஒரு தைரியத்தை கொடுப்பதற்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை, தாய், தந்தையர் யார் வேண்டுமானாலும் கண்டிப்பாக வழிபட வேண்டிய அற்புதமான நாள். இந்த நாள் செய்வதை நல்ல 4 பேர் செய்ய மாட்டாங்க. அப்படியே சென்னை மெட்ராஸில் பூந்தமல்லி வழியாக பேரம்பாக்கம் அதனுடைய தக்கோலம் பாதையிலே இந்த மப்பேடு அணிஞ்சு இருக்குது. இது திருக்கணித முறைப்படி சோபகிருத வருஷத்தில் தை மாதம் 23ஆம் தேதி, அதாவது நாளைக்கு 6/2/2024 காலை 7:36 மணி முதல் இரவு மாலை 6:27 வரை அமிர்த யோகமும் மூல நட்சத்திரமும் இனி அமையாது, சோபகிருத வருஷமும் அமையாது. தொழில் ஆரம்பிக்கின்றவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற தொழிலே தடையில்லாமல் வியாபாரம், தொழில், மூலதனம் போடுகின்றவர்களுக்கு அற்புதமான நல்ல நாள். நல்ல சந்தர்ப்பங்களை கிடைக்கும் பொழுது பயன்படுத்தணும்னு நம்முடைய வாத்தியார் சொல்வார். நாளும் கோளும் நல்லதே செல்லும். இப்படி ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புனிதமான ஆன்மீக இதழையும் நீங்கள் வாங்கி ஒரு வித்யாதானமாக கொடுக்கலாம். ஸ்ரீமத் பாகவதம், கம்பராமாயணம், துளசி ராமாயணம், இது மாதிரி ஆன்மீக புத்தகங்களையும் சங்கீதத்திற்கு தொடர்புடைய புத்தகங்களையும் இசைக்கலைஞர்களுக்கு நல்ல உங்களுக்கு பயன்படாமல் வீட்டில் சும்மாக வைத்து கொண்டிருக்கிற வயலின், மிருதங்கம், கடம், தம்புரா இவையெல்லாம் கொடுத்து கொண்டாடும் பொழுது உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு வாழ்க்கை இருக்கும். வருகின்ற வெள்ளிக்கிழமை தை 26 9/2/2024 தை அமாவாசை தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை அருகிலே உள்ள அவள் லிவல் நல்லூர் அற்புதமான சுசூலைக்கு சாட்சி அளித்த சாட்சிநாதர். இங்கே வந்து உங்களுக்கு யாருமே உதவி செய்யவில்லை, சாட்சிக்கு கூட யாரும் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது அது எத்தனை பேர் வேதனையாக இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் வழிபட வேண்டியது அவளிவள் நல்லூர்னு ஊர் இருக்குது. அதாவது பட்டீஸ்வரம், ஆவூர், அதுக்கு அடுத்தது அவளிவள் நல்லூர். அப்படியே போனீங்கன்னாக்க மகிமாலை, அதே பாதையிலே நீங்கள் செல்ல வேண்டும். இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது தான தர்மமும் சேர்ந்து செய்ய வேண்டும். வருடா வருஷம் மிக மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்ற இந்த அற்புதமான தர்ப்பணம் தை அமாவாசை தர்ப்பணம் இந்த வருடம் மிகவும் புனிதமான புதிய உற்சாகத்துடன் அங்கே நடைபெற அடியார்கள் தக்க ஏற்பாடுகள் செய்துவிட்டார்கள். அங்கே வழிபடுவதும் உங்களுக்கு எதிர்காலத்திலே யார் வருவார், யார் துணை நிற்பார் என்று எத்தனையோ பேர் இருப்பாங்க. இப்போ தெரியாது, ஒவ்வொரு நாளும் திடீர் திடீரென்று அந்த செய்தி வரும். அப்போதைக்கு இப்போதே அவளிவள் நல்லூரிலே வழிபட்டு அற்புதமான அந்த தீர்த்தத்தில் நீராடி அந்த சாட்சிநாதரை நீங்கள் வணங்கும் பொழுது காட்சி கொடுக்கின்ற அற்புதமும் நடக்கும். கூட்டம் கூட்டமாக நாளைக்கு பறவைகள், பைரவர்கள், இந்த மாதிரி பட்சிகள், மிருகங்கள் கூட்டமாக தரிசனம் செய்வதும், அமாவாசையில் அது போல கூட்டமாக அண்டங்காக்கைகள், காக்கைகள், பறவைகள், புறாக்களுக்கு தானியங்களை கொடுப்பதும் மிக வீரியமான நல்ல பலன்களை மட்டுமே தருகின்ற அற்புதமான நல்ல. இதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்வதற்கு யார் ஞா என்ற எழுத்தை கசட தபர என்கின்ற எழுத்தை விட்டுவிட்டோம், அக் என்று விட்டுவிட்டோம். இந்த ஞா என்ற தமிழ் மொழியை எழுதி பழகும்போது ஞா என்ற அட்சரத்தில் ரொம்ப அபரிமிதமான புண்ணிய சக்திகளும் பாவத்தை போக்குகின்ற நல்ல சக்திகளும் ஞாபக சக்தியும் கொடுக்கிற ஞா என்கின்ற அங்கன்யாசம் அப்படின்னு சொல்லும்போது அங்கு இங்கு ஆகே அதை விடாமல் தொடர்ந்து சொல்லும்போது ஒரு மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்ற நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலம்.